இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள்.
கடகம்.
கடக ராசி நேர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும்? நேர்களே, கடக ராசிக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். இப்பொழுது அஷ்டமத்தில் இருக்கின்ற சனி பகவான் மார்ச் மாதத்தில் எட்டாம் பாவத்தை விட்டு ஒன்பதாவது பாவத்துக்கு வருகிறார். ஆனால் மே மாதத்தில் குரு பகவான் பதினோராவது பாவத்திலிருந்து பன்னெண்டாவது பாவத்துக்கு வருகிறார். அந்த பன்னெண்டாவது பாவத்துக்கு வருகின்ற குரு பகவான் ஆரோக்கியத்தை கெடுப்பார். நீங்கள் பயப்படுவீர்கள், எனக்கு ஏதாவது நோய் வந்து விட்டுதா, ஏதாவது நடந்துடுமா, இந்த மாதிரி நீங்களே ஒரு கற்பனை பண்ணிக்குவீங்க. அந்த கற்பனையில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, வந்துடுச்சா, அந்த மாதிரி. ஆனால் சனி பகவான் எட்டுலேருந்து ஒம்போதுக்கு வரும் பொழுது உங்களுக்கு மன நிம்மதி இருக்கும், பண வசதி இருக்கும், நீங்கள் நினச்ச காரியத்தை செய்வீங்க, சொந்த வீட்டுக்கு போவீங்க, சொந்த வீடு வாங்கிறதுக்கு வசதி உருவாகும். இந்த மாதிரி புது புது முயற்சிகள் எல்லாம் செய்து அதில் கண்டிப்பாக வெற்றி பார்ப்பீர்கள். நீங்கள் வியாபாரியாக இருக்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பார்ப்பீங்க, பேர் புகழ் எல்லாம் இருக்கும். நாட்டில் வெளிநாட்டில் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பேர் புகழ் இருக்கும். ஆனால் மே மாதத்துக்கு அப்புறம் at the time of travel நீங்கள் உங்களுடைய பொருள்களை பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். ட்ராவலில் கம்மியாக சாப்பிட வேண்டும். கலைஞராக இருக்கீங்க, பா நல்ல பேர் புகழ் பணம் வசதி, ஓவர் ஒர்க்கு ஓவர் ஒர்க்கு பண்ண முடியாத அளவுக்கு வேலை இருக்கும் இப்பொழுது. மே மாதத்துக்கு அப்புறமும் வேலைகள் கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா சனி பகவானின் அருள் இருக்கின்றது. ஆனால் குரு பகவானால் நீங்கள் டைமோட டைம் சாப்பிட மாட்டீங்க, கேஸ் ட்ரபிள் உருவாகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்டு நீங்கள் நல்லா படிப்பீங்க. ரொம்ப லேட் நைட்டெல்லாம் படிக்கக்கூடாது. லேட் நைட்டெல்லாம் படிச்சிங்கன்னா ஹெல்த் ப்ராப்ளம் கண்டிப்பாக உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் வருகிறது. நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணா எல்லோருக்கும் சொல்கிறேன், அப்போ வேலைக்கு போங்க, டைமோட டைம் வாங்க, டைமோட டைம் சாப்பிடுங்க. பேர் புகழ் பணம் வசதி எல்லாம் இருக்கும். ஆனால் டைமோட டைம் சாப்பிடவில்லை என்றால் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு சிறிய சிறிய கேஸ் ட்ரபுள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன.
அரசியலில் இருந்தால் கண்டிப்பாக புகழ் இருக்கு, பணம் இருக்கு. இப்பொழுது அது பார்ட்டி பற்றி சொல்லக்கூடாது, அது வந்து அப்புறம் சொல்கிறேன். அவர் வந்து அவரும் அரசியல்வாதியில் வந்திருக்காரு. அவரும் கடகராசி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அவருக்கும் ஒரு ஹெல்த் ப்ராப்ளம்லாம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. வீட்டில் இருக்கிற வயதானவர்கள் எல்லோருக்கும் இந்த காலம் நல்ல காலம் என்று சொல்லலாம். ஆனால் பிபி சுகர் இருக்கிறவங்க மே மாதத்துக்கு அப்புறம் தன்னுடைய ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கவனிக்கணும். சன்லைட்டில் உட்காரணும், வாக்கிங் பண்ணணும், முடியலைன்னா கொஞ்சம் கொஞ்சம் யோகாசனமெல்லாம் பண்ண வேண்டும். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
ஃபஸ்ட்டு பரிகாரமே உணவு கட்டுப்பாடு. கடகராசிக்கு உணவு கட்டுப்பாடு. இரண்டாவது பரிகாரம் பகவான் சிவனின் ஆராதனை பூஜை. சிவனை ஆராதனை செய்து பூஜை செய்து கொண்டு வர வேண்டும். மூன்றாவது வந்து இவர்கள் கண்டிப்பாக வியாழக்கிழமை வியாழக்கிழமை கடலப்பருப்பை புதன்கிழமை தண்ணியில் ஊற வச்சு வியாழக்கிழமை காலைல அதில் வெல்லம் வச்சு அதை வந்து பசுவுக்கு கொடுக்க வேண்டும். அதை கொடுக்க முடியல அப்படின்னா மஞ்சள் கலர் வாழைப்பழம் வாங்கி பசுவுக்கு கொடுத்துனே வந்தால் கடகராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.